உங்க எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீர்களா? உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்பொழுதும் சொல்வதுதான், தலைமை தமிழக அரசியல், தேசிய அரசியல் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் நேரம் வீண் போகாது. இன்னொரு சுவையான தகவல் கொண்டு உங்களை சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி. மிக மிக ஒரு முக்கியமான தகவல், உதயநிதி ஸ்டாலின் தமிழக முதல்வராக போகிறாரா என்பதுதான் முக்கியமான கேள்வி. உதயநிதி ஸ்டாலின் மிக விரைவிலேயே வருகின்ற நாட்களிலே முதல்வராகவோ துணை முதல்வராகவோ ஆகக்கூடும் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான பல குறியீடுகள் இருப்பதாக பல பத்திரிகையாளர்களும் மூத்த பத்திரிகையாளரும் தெரிவித்திருக்கிறார்கள். தொலைக்காட்சிகளில் இதை பற்றி விவாதம் செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட வரும் நாட்களிலே கிட்டத்தட்ட பதினைந்து அல்லது பதினைந்து நாட்கள் அல்லது ஒரு மாதத்துக்குள்ளே இது நடப்பது உறுதி என்ற ரீதியாக குறியீடுகள் இருக்கின்றன. ஒன்று, தமிழக முதல்வர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு உடல்நலம் ஓய்வு தேவைப்படுவதாக பல மருத்துவர்கள் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்னொன்று, பொது நிகழ்ச்சிகளிலே அவர் கலந்து கொள்வது என்பது கிட்டத்தட்ட மிக மிக குறைந்து விட்டது என்று பலரும் சொல்கிறார்கள். நேற்றும் நேற்று முன்தினமும் சட்டமன்ற விவாதங்களை பங்கு கொண்டு பங்கு கொண்ட முதல்வரும் கூட மிகவும் சோர்வுடனே காணப்பட்டார் என்று தகவல் சொல்கின்றன. அதே வேளையிலே இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருகின்ற நிலைமையிலே இதற்கு மேலும் காலம் தாழ்த்தினால் உதயநிதி ஸ்டாலினுடைய லான்ச் தள்ளி போனால் உறுதியாக அது தமிழக அரசியல் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திலும் பல குழப்பங்களை ஏற்பக்கூடும் ஏற்படுத்தக்கூடும் என்பதாலே இதுதான் அதற்கு சரியான தருணம் என்று கருதுபவர்கள் பலரும் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட பொழுது உதயநிதி ஸ்டாலின் எங்கள் வருங்காலம் என்று சொன்னது மிக மிக குறியிட்டு பார்க்க வேண்டிய ஒன்று. இன்னொன்று, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கூட உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்க வேண்டும் என்ற குரல்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே பெரிய அளவிலே எழும்பி வந்தன. ஆனால் அது சரியான தருணம் இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி பிறகு உதயநிதி ஸ்டாலினை பதவியேற்க செய்தால் அப்பொழுது அவருடைய ஏற்பு அக்செப்டன்ஸ் மிக அதிகமாக இருக்கும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திலும் திமுக குடும்பங்களிலும் மூத்தவர்கள் கருதினார்கள் என்பதாலே உறுதியாக வருகின்ற ஒரு மாதத்திற்குள்ளாக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்பு, அதாவது துணை முதல்வராகவோ முதல்வராகவோ பதவியேற்றுக் கொள்வார் என்று தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி நடக்கிறது என்று. மிக்க நன்றி.